குளப்படிக்கார தம்பியாக அறிமுகப்படுத்தி காப்பாற்றப்பட்ட தம்பி அர்ச்சுனாவின் குளப்படிகள் ஏராளம். அது எல்லை மீறி போய் இலங்கை போக்குவரத்து பிரிவு போலீசாருடன் கதைக்க பேச தெரியாமல் நடந்ததன் விளைவு கைது வரை சென்றிருக்கின்றது. அன்பு தோழர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களை கடுமையாக தரம் குறைத்து சில வேளை வேறு வேறு விதங்களாக அவரை தாக்குவது மலையக சொந்தங்களின் உள்ளங்களை புண்படுத்துகின்றது என்பதை தம்பி அர்ஜுனா புரிஞ்சு கொள்ள வேண்டும். பிரிக்கப்பட முடியாத, வேறுபடுத்தப்பட முடியாத வட கிழக்கு மலையக கொழும்பு தமிழர்கள் எல்லாம் இணைந்து நாங்கள் தமிழர்கள் என்று ஒற்றுமையாக இந்த மண்ணில் வாழ்ந்தால் மட்டும்தான் எமது இனம் பட்ட துன்பம் துயரங்கள், சொல்லனாத இழப்புக்கள், பல்லாயிரக்கணக்கான சொத்துக்கள், உயிர்கள், இவற்றிற்கெல்லாம் நீதி கேட்டு போராடுகின்ற எமது இனம் மலையகமாகவோ வடக்காகவோ கிழக்காகவோ கொழும்பாகவோ பிரிந்து போக முடியாது. நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக செயல்படுவதன் ஊடாகத்தான் 100 வருட காலங்களையும் தாண்டி ஒரு குழி நிலம் கூட இல்லாது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்கள் சொந்தங்களுக்கு காத்திரமான ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுப்பதற்கு அனைத்து தமிழர்களும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டியது மிக மிக அவசியமானது. இப்பேற்பட்டதொரு காலகட்டத்தில் 2012ஆம் ஆண்டு சைக்கிளில் வந்து ஒரு சாதாரண ஒரு சைக்கிள் ஓட்டி போல் வந்து 4 எம்பிக்களை தமிழ் தேசியத்தின் மீது பற்றிக்கொண்டு காதல் கொண்டு தமிழ் தேசியத்துக்காக அற்புதமான உயிர்களை ஆகுதியாக்கிய இந்த போராளிகள் வாழ்ந்திருந்த இடத்தில் தன்னுடைய ஆளுமையின் ஊடாக அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவின் எழுச்சியையும் பயன்படுத்தி 4 பாராளுமன்ற உறுப்பினர்களை எடுத்துச் சென்றவர்தான் அன்பு தோழர் ராமலிங்கம் சந்திரசேகர் என்பதை தம்பி அர்ச்சுனா புரிந்து கொள்ள வேண்டும். முட்டாள்தனமாக இனிமேலும் தொடர்ச்சியாக அன்பு தோழர் ராமலிங்கம் சந்திரசேகரை தாக்குவதோ அவர் பற்றி தவறுதலாக குறைவாக பேசுவதையோ முற்றாக தம்பி அர்ச்சுனா கைவிட வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு அவரை அரசியலில் அறிமுகப்படுத்தின என்கின்ற பெருமையை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு அன்புடன் வேண்டி நிற்கின்றது.